Hi students, welcome to KC Botany. நம்ம இந்த வீடியோவில் 3rd midterm, அதாவது 6th to 9th பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கு வந்து 3rd midterm வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் நடந்த டைம் டேபிள். ஸோ மோஸ்ட்லி இதே மாதிரி நமக்கு பிப்ரவரி மந்த்னா இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்குது. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக்கே நடக்கும், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் தேர்ட் வீக்கு, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் லாஸ்ட் வீக் கூட நடக்கும். அது அந்தந்த ஸ்கூலில் ரிவிஷன் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 10th 11th 12th இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே ரிவிஷன் எக்ஸாம்ஸ் இது எல்லாமே நடந்துகிட்ருக்கும். So mostly February last week வந்து நடக்கலாம், அல்லது வந்து தேர்ட் வீக் கூட எக்ஸாம்ஸ் வந்து நடக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸ் வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி அண்டு பிப்ரவரி அந்த மந்த்து சிலபஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜனவரிக்கும் பிப்ரவரிக்கும் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோவில் 6th to 9th last year நடந்த கொஷின்ஸு, இந்த இயரில் நடக்கக்கூடிய கொஷின்ஸு இதெல்லாமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா 24ன்னு இருக்கும். வெனஸ்டே, சரிங்களா? கண்டினியூவாக கொடுத்துருக்காங்க 21, 22, 23, 26, 27, 28 அப்படின்னு சொல்லிட்டு. So Tamil, English, maths, science, social science இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃப்டர்நூன் எக்ஸாம்ஸ் வந்து நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த இயருக்கான அஃபிஷியல் டைம் டேபிள் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிப்ரவரி மந்த்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக கன்ஃபார்ம். அப்படி பிப்ரவரி நடக்கலை அப்படின்னா மார்ச் ஃபஸ்ட் வீக்கே நமக்கு வந்து என்ன பண்ணுவோம், எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். ஸோ மார்ச் ஃபஸ்ட் வீக் அப்படிங்கிறது நமக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் இதெல்லாமே நடந்துட்டு இருக்கிறதுனால ஸோ அங்கே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து பிப்ரவரி லாஸ்ட் வீக்லேயே கூட என்ன பண்ணலாம், நடக்கலாம். ஸோ அதனால் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்டு கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து 6th to 9th தான் மிட்டம் இதெல்லாமே நடக்கும். 10th 11th 12th பார்த்தீங்கன்னா revision exams and public exams எல்லாமே நடக்கும், சரிங்களா? அவங்களுக்குமே இன்னும் 1 மந்த்து தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.